அவனை யார் பாலிசாக அடிக்கிற மாதிரி ஃபஸ்ட்டு அங்கே போச்சுனாக்க இங்கே சரியான அடி, அதுக்கப்புறம் நீ பாய்சன் டாப்பில். அப்போ ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன மாதிரியான விஷயத்தை கையாளுகிறீர்கள்? உங்களை கேள்வி கேட்கக்கூடிய இடத்தில் நான் வரேன். இவ்வளவு பெரிய கூட்டத்தை பார்க்கும் பொழுது எந்த பதவி எந்த பணத்தையும் துறந்துட்டு வரலாம்ன்றத நம்பிக்கை இன்னும் கூடுதலாக எனக்கு கிடைச்சிருக்கு. உங்கள் அன்புக்கு முன்னாடி, இந்த ஆதரவுக்கு முன்னாடி சண்டை செய்ய நான் வந்து நின்ற தயாராகிட்டேன் அப்படின்றத திரும்ப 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 அவர் வந்து ரெஜிஸ்டர் பண்ணுறாரு. Which means நான் பிஜேபி கூட போக போகிறது கிடையாது, dmk கூட போக போகிறது கிடையாது, நான் என்னுடைய ரூட்டு தான், என்னுடைய பாத்து தான்றதை ரொம்ப தெளிவாக ஸ்ட்ராட்டஜிக்கலாக இரவு 9 மணிக்கு இவ்வளவு பெரிய க்ரௌடு நீங்கள் இது வரைக்கும் வேறு யாருக்கும் பார்க்கல. ப்ராக்டிக்கலாக பேசுவோம், நம்ம வந்து யாருக்கும் முட்டு கொடுத்துலாம் பேச வேண்டாம்.
ம். பார்த்துருக்கோம். ஆனால் இந்த க்ரௌடு பார்த்ததில்லை.
9 மணிக்கு தன்னிச்சையாக வந்து நின்று ஒரு தலைவனை பார்க்கறதுக்கு
சோறு தண்ணி இல்லாமல் அவங்க பாட்டு வந்து நிற்கிறாங்க அப்படின்றது.
நிற்கக்கூடிய ஒரு க்ரௌடுன்றது உண்மையாலுமே அது விஜய் அவர்களுக்கு கிடச்சிருக்க ஒரு ப்ளஸ்ஸு.
ம்.
இதை வந்து ஓட்டை அவர் கன்சால்டேட் பண்ணக்கூடிய வேலையை கரெக்டாக செய்யணும். செஞ்சார்னா தான் அது பெரிய சக்ஸஸ்.